வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெள்ளை வேன் கடத்தல் கொலைகள், நாமலுக்கு எச்சரிக்கை விடுத்த அமைச்சர். முன்பள்ளி ஆசிரியர் சம்பள விவகாரம், ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. வைத்தியசாலைகளில் நிலவும் மருந்து பற்றாக்குறை, ஜனாதிபதி பிறப்பித்த உத்தரவு. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி விடுதலை நீர் சேகரிக்கும் பணி ஆரம்பம். பிரதமர் அலுவலக வாகன ஏல விற்பனையில் பாரிய முறைகேடு. ஆயிரக்கணக்கான சேனல்களை நீக்கியது யூடியூப். இடியுடன் கூடிய கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கிளிநொச்சி மக்களிடம் காவல்துறையினர் விடுத்துள்ள கோரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தில் வைத்து தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நாமல் ராஜபக்சவை எச்சரித்துள்ளார். வெள்ளை வேன் கடத்தல்காரர்களையும் படுகொலையாளிகளையும் பாதுகாத்தவர்கள் ராஜபக்சகள், எனவே எம்மிடம் வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டாம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
நடைபெற்ற நேற்றைய விவாதத்தில் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க உரையாற்றிக் கொண்டிருந்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பினார். அதை பெரிதாக செவிமடுக்காத தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ச மற்றும் தயாசிறி ஜெயசேகர நீங்கள் எல்லோரும் கொழும்பு மாநகர சபை ஆட்சியை கைப்பற்ற ஒன்றிணைந்தீர்கள் எனவும் ஊடக சந்திப்புகளை நடத்தியதுடன் எதிர்கால நண்பர்களானீர்கள் எனவும் சுட்டிக்காட்டியிருந்தார். இதன்போது குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச, ஏன் நீங்களும் எமது நண்பர்தான் என்று அமைச்சரை நோக்கி தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர், நீங்கள் நல்லவர்களா? நீங்கள் கொலையாளிகள். வெள்ளை வேன் கடத்தல்காரர்களை பாதுகாத்தவர்கள். உங்கள் தந்தை எத்தனை பேரை வேட்டையாடினார்? சரத் பொன்சேகாவை என்ன செய்தீர்கள்? உங்களை எதிர்ப்பவர்களை இருக்க விட்டீர்களா? ஆகவே என்னிடம் வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டாம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
முன்பள்ளி ஆசிரியர்களின் சம்பள மறுசீரமைப்பு மாகாண கல்வி அமைச்சுக்களுக்கு செல்ல வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இதேவேளை நடைமுறைக்கு வரவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தம் நவீன உலக ஒழுங்கோடு பொருந்தும் அறிவியல் பூர்வம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்று சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பான உபகுழுவின் முதலாவது கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், கல்வி மாணவர்களுக்கு சுமையாக இல்லாத வகையில் அமைக்கப்பட வேண்டும். முன்பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை புத்தாக்கத்துடன் கூடிய கல்வி முகாமைத்துவம் தேவை. அத்துடன் முன்பள்ளி ஆசிரியர்களின் சம்பள மறுசீரமைப்பு மற்றும் நிர்வாக பொறுப்பு மாகாண கல்வி அமைச்சுக்களுக்கு செல்ல வேண்டும். ஆங்கில ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புதல், மாணவர்களுக்கு எளிதாக கற்பதற்கான உத்தியோகபூர்வ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். மேலும் ஒப்படை முறைமை நடைமுறைப்படுத்தப்படுவதால் ஆசிரியர் பயிற்சி கலாசாலைகளின் முக்கியத்துவம் மேம்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
நாட்டின் சில மருத்துவமனைகளில் மருந்து பற்றாக்குறை ஏற்படுவதை தவிர்க்க உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டுள்ளார்.
மருந்து விநியோக செயல்முறையை முறைப்படுத்துவது தொடர்பாக நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் கலந்துரையாடலிலேயே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மருந்து கொள்முதல் செயல்முறை மற்றும் விநியோக பொறிமுறையில் ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலைமைகள் மற்றும் பலவீனங்கள் குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. மருத்துவமனைகளுக்கு மருந்துகளை பெற்றுக் கொள்வதற்கு தேவையான நிதி ஏற்கனவே திரைசேரியிலிருந்து ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் நாட்டு மக்களுக்கு உயர்தர சுகாதார சேவைகளை உறுதி செய்வதில் அனைவரும் அர்ப்பணிப்புடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மருந்துகளின் கொள்முதல் மற்றும் விநியோக பொறிமுறையை சரிப்படுத்தி பற்றாக்குறை மற்றும் தாமதங்கள் இல்லாமல் மக்களுக்கு மருந்துகளை தொடர்ச்சியாக வழங்குவதை உறுதி செய்யவும் நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். மேலும் நாட்டில் மீண்டும் இதுபோன்ற நிலைமை ஏற்படாமல் இருக்க நடவடிக்கை எடுக்குமாறும் அதற்கு தேவையான நீண்டகால திட்டங்களை உடனடியாக தயாரிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் வகையில் தாயகத்தின் 8 மாவட்டங்களிலும் நடப்படவுள்ள விடுதலை விருட்சத்திற்கான நீர் சேகரிக்கும் வாகன பவனி யாழ்ப்பாணம் திருநெல்வேலியிலிருந்து ஆரம்பித்திருக்கின்றது.
குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை வலியுறுத்தும் வகையிலான அணிதிரள் நிகழ்வு எதிர்வரும் 24ஆம் 25ஆம் திகதிகளில் நல்லூர் கிட்டுப்பூங்காவில் நடைபெறவுள்ளது. அந்த நிகழ்வில் முக்கிய அங்கமாக விடுதலை விருட்சம் நடப்பட உள்ளது. குறித்த விடுதலை வெளிச்சத்திற்கான நீர் சேகரிப்பு தாயக பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தன்னார்வலர்கள் மற்றும் பொது அமைப்புகள் உங்கள் பிரதேசங்களில் விடுதலை விருட்சத்திற்கான நீரினை சேகரித்து கிட்டு பூங்காவில் இடம்பெறும் விடுதலை நிகழ்வில் கையளிக்க முடியும். மேலும் தங்கள் பிரதேசத்துக்கு வரும் நீர் சேகரிக்கும் வாகனத்திலும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை முன்னிறுத்தி ஒரு குவளை நீரை நீங்களும் வழங்க முடியும் என்று குரல் அற்றவர்களின் குரல் அமைப்பினர் தெரிவித்துள்ளனர்.
அண்மையில் நடைபெற்ற பிரதமர் அலுவலக வாகன ஏல விற்பனையில் பாரிய முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக பிரபல மருத்துவ நிபுணர் ஒருவர் ஜனாதிபதியிடம் முறைப்பாடு செய்துள்ளார்.
பிரபல மருத்துவ நிபுணரான காமினி ரணசிங்க என்பவர் இது தொடர்பில் கடந்த 21ஆம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கடந்த மே மாதம் நடைபெற்ற வாகன ஏல விற்பனையின் போது 2014ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட போர்ட் எவரெஸ்ட் கார் ஒன்றின் விலை 2.5 மில்லியன் ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அதேபோன்று கடந்த 18ஆம் தேதி நடைபெற்ற ஏல விற்பனையின் போது அதே ரக வாகனம் ஒன்று 6.6 மில்லியன் ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு ஏல விற்பனை செய்யப்பட்டது. எனினும் அதே ரக வாகனம் ஒன்றை நான் 9 மில்லியன் ரூபாவுக்கு ஏல விற்பனையில் எடுக்க டெண்டர் சமர்ப்பித்த போது வாகனத்தின் பெறுமதி அதனை விட அதிகம் என்று எனது டெண்டர் நிராகரிக்கப்பட்டது. சுமார் 2 மாத காலத்தினுள் ஒரே ரக வாகனம் ஒன்றில் விலை 6.5 மில்லியன்களினால் எவ்வாறு அதிகரித்தது என்பதை நான் அறியேன். ஆனால் இதில் பாரிய முறைகேடு நடைபெற்றுள்ளதை மட்டும் தெளிவாக அறிவேன். ஏராளமான எதிர்பார்ப்புகளுடன் பொதுமக்கள் உங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்துள்ளார்கள். அவ்வாறான நிலையில் இவ்வாறான மோசடிகள் நடைபெறுவதை குறித்து எனது பலத்த அதிருப்தியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் மருத்துவ நிபுணர் காமினி ரணசிங்க தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
தவறான தகவல்கள் மற்றும் பிரச்சாரத்தை தடுக்கும் நோக்கத்தின் ஒரு பகுதியாக 11,000 யூடியூப் சேனல்களை கூகுள் நீக்கியுள்ளது.
இதில் 7700க்கும் மேற்பட்ட சேனல்கள் சீனா மற்றும் ரஷ்யா நாட்டிற்கு சொந்தமானவை என்றும் அமெரிக்க கொள்கைகளை விமர்சிக்கும் வகையில் காணொலிகளை தொடர்ந்து அவை வெளியிட்டு வருவதாகவும் யூடியூப் விளக்கம் அளித்துள்ளது. யூடியூப் நீக்கிய பெரும்பாலான சேனல்களின் காணொலிகள் சீன மொழியிலும் ஆங்கிலத்திலும் உள்ளன. அவை பெரும்பாலும் சீன அரசு மற்றும் அந்நாட்டு ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யும் வகையில் இருந்ததாக கூகுள் குறிப்பிட்டுள்ளது. சீனாவுக்கு அடுத்தபடியாக நீக்கப்பட்ட சேனல்களில் 2000 சேனல்கள் ரஷ்ய மொழியில் காணொலியில் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இவை ரஷ்யாவுக்கு ஆதரவான பார்வைகளை பகிர்ந்ததோடு மட்டுமன்றி நேட்டோ, உக்ரைன், மேற்கு நாடுகளை விமர்சிக்கும் வகையில் காணொலிகள் வெளியிடப்பட்டுள்ளன. கூகுளுக்கு சொந்தமான பகுப்பாய்வு குழுவினர் உலக அளவிலான இணைய அச்சுறுத்தலுக்கு எதிராக தொடர் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தங்கள் தளத்தை எந்தவித அரசியல் பின்னணியும் இல்லாமல் நேர்மையானதாக வைத்துக் கொள்ளும் பொருட்டு இப்பணிகளை செய்து வருவதாக யூடியூப் செய்தி தொடர்பாளர் விளக்கம் அளித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 55 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மாகாணத்திலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்றும் மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
கிளிநொச்சியில் சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்த காவல்துறையினர் மக்களின் உதவியை கோரியுள்ளனர்.
கிளிநொச்சி தர்மபுரம் காவல் பிரிவிற்குட்பட்ட கல்மடு குளத்தின் கீழ் உள்ள பிரதான ஆறான நெத்திலி ஆறு பகுதியில் அண்மை காலமாக பெறுமதிமிக்க பல வகை மரங்களை சட்டவிரோதமான முறையில் வெட்டப்பட்டு வருகின்றது. இரவு வேளைகளில் எந்தவித அனுமதியின்றி மரங்கள் அழிக்கப்பட்டு கொள்ளையிடப்பட்டு வருவதுடன் அப்பகுதியில் உள்ள ஆற்றிலும் சட்டவிரோதமான முறையில் மணல் அகழ்வு இடம்பெற்று வருகின்றது. அத்தோடு நெற்செய்கை மேற்கொள்ளப்படும் வயல் நிலங்களிலும் பல அடிதாளத்திற்கு தோண்டப்பட்டு மணல் அகழ்வும் இடம்பெறுவதாக அப்பகுதியில் வாழும் விவசாயிகள் கிராம அலுவலகருக்கு முறைப்பாடு செய்துள்ளனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் தர்மபுரம் காவல் நிலைய பொறுப்பதிகாரி எம் திசநாயக்க, கிராம அலுவலர், கிராம மட்ட அமைப்புகள் மற்றும் கண்டாவளை பிரதேச செயலக அபிவிருத்தி உத்தியோகத்தர் உள்ளிட்டோர் இணைந்து அப்பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பாக நேரில் சென்று பார்வையிட்டனர். எந்தவித குற்றச்சாட்டுக்கள் இடம்பெற்றாலும் உடன் தெரிவிப்பதன் மூலம் குற்ற செயல்களை கட்டுப்படுத்த முடியும் எனவும் இரவு வேளைகளில் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வெள்ளை வேன் கடத்தல் கொலைகள், நாமலுக்கு எச்சரிக்கை விடுத்த அமைச்சர். முன்பள்ளி ஆசிரியர் சம்பள விவகாரம், ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. வைத்தியசாலைகளில் நிலவும் மருந்து பற்றாக்குறை, ஜனாதிபதி பிறப்பித்த உத்தரவு. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி விடுதலை நீர் சேகரிக்கும் பணி ஆரம்பம். பிரதமர் அலுவலக வாகன ஏல விற்பனையில் பாரிய முறைகேடு. ஆயிரக்கணக்கான சேனல்களை நீக்கியது யூடியூப். இடியுடன் கூடிய கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கிளிநொச்சி மக்களிடம் காவல்துறையினர் விடுத்துள்ள கோரிக்கை.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.